வணக்கம். எனக்கு மட்டும் நல்லது மட்டும் நடக்க மாட்டேங்குது, நான் என்னதான் நல்லவனா இருந்தாலும் கெட்டதே நடக்குது அப்படிங்கிற யாராவது இருந்தா கைது. எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் இந்த நல்லது அப்படிங்கிறது இந்த உலகத்துல எங்க தான் இருக்கு அப்படின்னு தெரியல, எனக்கு மட்டும் கடவுள் அதை காட்டவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறவங்களா நீங்க. ஓகே, கைகள் போடுங்க. நல்லது. இந்த நல்லது அப்படிங்கிற வார்த்தை இல்ல இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எத்தனைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கெட்டது சத்தமா சொல்லலாம். இன்பம், துன்பம், rich, poor, pass, fail, love, hate, white. அப்படியே போகக்கூடாது, கரெக்டாக சொல்லணும். ஒயிட் எவ்வளோ? 5. Black, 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 right, 5, wrong, success. சரியா சொல்லுங்க, சரியா சொல்லுங்க. Success 7, good. Failure. சரி, ஓகே, போதும். கடைசி ஒண்ணே ஒன்று, கடைசி ஒண்ணே ஒன்று, நல்லா கவனிங்க, சரியா சொல்லலாம். Positive, positive, negative. இப்போ இந்த உலகத்துல நல்லது கெட்டது இன்பம் துன்பம் pass fail rich poor fear success right wrong positive negative permanent temporary எல்லாமே சரிசமமா இருக்கும். இந்த உலகத்துல நல்லது கெட்டது இன்பம் துன்பம் எல்லாம் சரிசமமா இருக்கும். நீங்க சாய்ஸஸ் நிறைய இருக்கும், எதை நீங்க சூஸ் பண்றீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? நல்லதை எடுக்காம கெட்டதை எடுத்துட்டு எனக்கு மட்டுமே கெட்டது நடக்குது நடக்குது அப்படின்னு நினைச்சு புலம்புறதுல எந்த ஒரு பயனும் இல்லை. எதை நினைக்கிறீங்களோ அது நல்லதா நினைங்க, உயர்வா நினைங்க, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில சக்சஸ் அப்படிங்கிறது வந்து சேரும் அப்படிங்கிறது தான் வள்ளுவர் வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு என்று சொல்கிறார். வாய்ப்புக்கும் வாய்மொழி கேட்ட உங்களுக்கும் நன்றி, வணக்கம்.